இடையில வந்து லாக்டவுன் வரும்போது என்ன சொன்னாலும் வெங்கட் பிரபு என்ன சொன்னோம்னா, ஆனால் இது பட்ஜெட் ஜாஸ்தி, உங்களால் முடியுமான்னு தெரியல எனக்கு. ஏன்னா பத்து நாள் ஷூட்டிங் போயிட்டோம்.
ம்.
திரும்ப வந்துட்டு என்ன முடிவு எடுக்கிறோம்னா, இல்லை இது லாக்டவுன் பீரியடு, க்ரௌடு தேவைப்படும், நீங்கள் பண்ண முடியாதுன்னா அதனால் வேற ஒரு படம் பண்ணுவோம், அதே சிம்பு எஸ்ஏ வச்சு பண்ணுவோம் போது நான் கூட என்ன வேற ஒரு படம் பண்ணாலும் இந்த படம் பண்ணலாம் அப்படின்னா பண்ணுவான், இந்த படம் எனக்கு மஸ்ட்டு, இது வேணும் அப்படின்றதுல நான் தெளிவாக இருக்கேன்.
ம். ம். ம்.
வெங்கட் பிரபுல கஷ்டம் அப்படி இப்படின்னா இல்லை பண்ணுவோம். நான் இல்லை நான் ஃபண்ட் மொபைல் அதெல்லாம் உங்களுக்கு நான் ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து முடிவு வரைக்கும் ஒரு நாள் கூட எங்கேயுமே வந்து ஃபண்டு டிலேன்னு சொல்லி நிப்பாட்டின கிடையாது. என்னால் ஷூட்டிங் ஒரு நாள் கூட. அதே மாதிரி வெங்கட் பிரபு சிம்பு யாருமே வந்து அந்த படம் என்னன்னு தெரியல, ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து எங்கேயுமே வந்து சிம்பிளாக ஒரு நாள் கூட லேட்டாக இருந்ததில்லை.
அ.
கூட்டம் அவ்வளோ கூட்டம் எல்லாத்தையும் மேனேஜ் பண்ணேன்.
ம்.
இங்கே வந்து நம்ம இதில் வந்து விவி பேர் செட்டு போட்டாச்சு, கூட்டம் ஒரு ஆயிரத்தி ஐநூறு பேரை கூட்டியாச்சு. அந்த
அப்போ அந்த ஷூட் போகும்போதே லாக்டவுன் வந்துட்டா?
லாக்டவுனு கூட்டத்தில் வந்து அந்த கூட்டத்தை வச்சு எடுக்க முடியாதுன்ட்டாங்க.
அ.
நான் என்ன பண்ணேன், அந்த அண்ணன் வீரபாகவன் இருக்கார்ல, அவரை கூப்பிட்டு அந்த கவசர குடிநீர் கொடுப்பார்ல, அதை கொண்டு வந்து வச்சுட்டு இதை சுற்றி வச்சு ஆளை வச்சுட்டு கொடுங்கன்னு சொல்லி கொடுக்க வச்சுட்டு ஹெல்த் டிபார்ட்மெண்ட்ல தான் வந்தாங்க.
ம். ம்.
சார் எல்லாரும் கவசர குடிநீர் கொடுத்துருக்கோம் பார்த்துக்கிட்டு இருக்கோம்னு சொல்லி பேசி அப்படி சமாளித்து அதை ரன் பண்ணுறதுக்குள்ளே வந்து பெரிய பாடு.
ம். ம்.
அந்த போராட்டம் கடைசி ரிலீஸ் டைமில் ஒரு மோதல் வந்தது.
ம்.
அந்த ஓவர் நைட்டில் அதை சமாளிக்கிறதுக்குள்ள அது ஒரு பெரிய அரசியல். அந்த அரசியல்லேருந்து வெளியே வந்து நான் என்ன இங்கே இங்கே பெரிய இங்கே ஒரு அரசியல், இதுலேருந்து வெளியே வரைக்கும் நான் மறுநாள் காலையில் ரிலீஸ்ன்றது திட்டவட்டமாக முடிவு பண்ணிட்டேன்.
ம். கொரோனா கிட்ட இருந்து போராடி கொண்டு வந்தா இந்த கொரோனாக்காரன் சமாளி. ம்.
அந்த ரிலீஸ் இல்லைன்னு நான் ட்விட்டு போட்டது வந்து அது ஒரு பாலிடிக்ஸு.
ம்.
நான் என்ன பண்ணுறேன்னா, இவன் ரிலீஸ்ன்னு சொன்னால் நம்மளை பஞ்சாயத்து பண்ணிடுவானுங்க.
ம்.
டிஸ்ட்ரிபியூட்டர் அசோசியேஷன் திறந்து வச்சுட்டு உட்காந்துட்டு இருக்கான், சிம்பு கொடுக்க வேண்டிய காசை நீங்கள் கொடுங்கன்னு சொல்லிட்டு இவங்களை எல்லாத்தையும் வீட்டுக்கு போக வச்சிடணும்,
ம். ம். அது ஒரு மாரி அப்படி இப்படின்னு போயிட்டு போயிட்டு வந்த மாரி இருந்துச்சு.
வீட்டுக்கு போக வச்சிடணும்னு சொல்லிட்டு ட்விட்டை போட்டு விட்டேன். அவங்களாம் கதவை அடைச்சிட்டு வீட்டுக்கு போயிட்டாங்க டிஸ்ட்ரிபியூட்டர் அசோசியேஷன்.
ம்.
மறுநாள் காலைல ஆறு மணிக்கு எல்லாம் தூங்கி எந்திரிக்கிறதுக்கு முன்னாடியே ரிலீஸ் அனௌன்ஸ் பண்ணி கேடிஎன் ரிலீஸ் பண்ணி செட்டில் பண்ணி ரிலீஸ் பண்ணி விட்டேன்.
ம்.
ஃபினான்சியர்கிட்ட போய் பேசி ரிலீஸ் பண்ணி விட்டேன்.
அ.
அப்புறம் ஏன்னா கோயம்பேடில் வந்து ரசிகர்கள் அவ்வளோ இதில் இருக்காங்க, நம்ம அதை ஒரு நிமிஷம் கூட தூங்கலை அன்றைக்கி நைட்டு போகிறான் ஒன்று.
ம்.
அது அப்போ நான் ரிலீஸ் ஆகும்போது எனக்கு அஞ்சு கோடி ரூபா டெப்சிட்டில் ரிலீஸ் பண்ணுறேன்.
ம்.
அஞ்சு கோடி ரூபா டெப்சிட்டில் ரிலீஸ் பண்ணுறேன். அந்த அஞ்சு கோடி ரூபாய்க்கு நான் பொறுப்பெடுத்து விட்னஸ் போட்டு இப்போ நானும் டிஆர்னு எல்லாம் போய் பேசி விட்னஸ் போட்டு சைன் பண்ணி கொண்டு வந்தேன். ஒரு ஒன் ஹவரில் எனக்கு ஹிட்டுன்னு தெரிஞ்சு. அப்புறம் தெரிஞ்சு தெரிஞ்ச ஒன் ஹவர்லேயே படம் அன்றைக்கி ஈவினிங் எல்லாத்தையும் பிஸ்னஸ் பண்ணி எல்லா கடனையும் க்ளோஸ் பண்ணிட்டேன்.
ம்.
எல்லாருக்கும் கொடுக்க வேண்டியது எல்லாத்துக்கும் செட்டில் பண்ணி விட்டு வெளியே
ம். இல்ல எல்லாம் உங்க ஏதோ மிராக்கிளா சொல்றீங்கண்ணே.
மேஜிக்காக வெளியே வந்துட்டேன்.
ம்.
அப்படி வெளியே வந்து தான் இன்றைக்கி இந்த இண்டஸ்ட்ரியில். ஆனால் எனக்கு என் வாழ்க்கையில் வந்துன்னு மறக்க முடியாத ஒரு மூணு பேர்னால் வந்து தமிழ்நாட்டை பொறுத்தவரை வந்து அந்த டைமில் வந்து முருகேசன் சொல்லிட்டு, சமீரா முருகேசன் சொல்லிட்டு அவர்.
<laughs> ம்.
அதுக்கப்புறம் ரித்தீசன் ஒரு பெரிய சப்போர்ட்டாக இருந்தார் ஃபினான்சியலாக.
ம்.